அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா லேண்டுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் புலவாடி பிரிவிலிருந்து கரெக்டாக ஒரு 3 to 4 kilometre டிஸ்டன்ஸில் கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயும் உங்களுக்கு இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராங்க. 3 ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல செம்மண் பூமி. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டு வச்சுருக்குறாங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஊரை தொட்ட மாதிரியே வந்துருங்க. வரி இதான் ஊருங்க. அந்த ஊரை தொட்ட மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த பூமி உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த காட்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்காலும் போகுது. அந்த வாய்க்கால் பார்த்தீங்கன்னா எவ்ரி இயருமே தண்ணி போகுங்க. நம்ம லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா 1 இயர் விட்டு 1 இயர் தான் தண்ணி பாயுங்க. அதனால் நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோப்பு, பட்டுப்பூச்சி அப்படின்னு நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவிலையும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்கு. உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி வருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண மண்டபம் கட்டுறதுக்கு ஆகுங்க, ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு ஆகுங்க, இல்லை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் ஆகுங்க, தோப்பு பண்ணுறதுக்கும் ஆகு, இல்லை ஃப்யூச்சரில் நம்ம சைட் போடணும் அப்படின்னாலும் இந்த லேண்ட் ஆகுங்க. ஏன்னா ஊரை தோட்டம் மாதிரி இருக்கிறனால இந்த லேண்ட் வந்து மல்டி பர்பஸ் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாமுங்க. இதான் தார் ரோடுங்க. தார் ரோடு மேலே பார்த்தீங்கன்னா அந்த பூமி உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.